விருத்தாசலத்தில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த கடமலை புத்தூர் மணி யாதவ் அவர்களுக்கு யாதவ மக்கள் இயக்கம்சார்பில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் யாதவ மக்கள் இயக்கம்சார்பில் சமூக நீதி பெற்றிட, வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு பெற்றிட தமிழகத்தில் நடந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் இருபத்தி ஒரு உயிர்கள் பலியானதில் ஒரு உயிர் யாதவ சமூகத்தைச் சேர்ந்த கடமலை புத்தூர் மணி யாதவ் அவர்களின் வரலாறு மறைக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது. அதனை நினைவுபடுத்தும் வகையில் செப்டம்பர் பதினேழு சமூக நீதி போராளி மணி யாதவின் திருவுருவப் படத்திற்கு யாதவ மக்கள் இயக்கம் நிறுவன தலைவர் செங்கம் ராஜாராம் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, இளைஞரணி செயலாளர் பிரசாத், பொருளாளர் எழிலரசன், விவசாய அணி செயலாளர் வெங்கடேசன், துணை செயலாளர் வீரப்பன், இளைஞரணி செயலாளர் சரவணன் உள்ளிட்டோர் முன்னிலையில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், கடலூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணகுமார், ஒன்றிய தலைவர் வாசு, தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஆனந்த கிருஷ்ணன், மாநில இளைஞரணி செயலாளர் சேட்டு, காப்பனூர் சீனிவாசன், திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் பாலாஜி, ராணிப்பேட்டை செயலாளர் ஸ்ரீதர், பொறுப்பாளர் Govindaraj, Mukundanallur Balakrishnan, T R builders Dhanapal, Mathur Vasu, Vijayamanagaram Vasu, Raja, Boominathan மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கடமலை புத்தூர் மணி யாதவ் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினர். இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்த குடும்பத்திற்கு அரசு மாதம் தோறும் தரும் இரண்டாயிரம் ரூபாயை அரசு ஐந்தாயிரமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும். இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்த போராளி குடும்பத்திற்கு அரசு வீடு கட்டித் தர வேண்டும். இடஒதுக்கீடு போராட்டத்தில் இன்று பல குடும்பங்கள் கல்வி வேலைவாய்ப்பில் முன்னுரிமை பெற்றிருக்கிறது. ஆனால் அதற்காக போராடி உயிரிழந்த குடும்பங்கள் எந்த பயனும் நேரடியாக அடையவில்லை. இதனால் உயிரிழந்த இருபத்தி ஒரு போராளிகள் வாரிசுகளுக்கு அரசு கல்வி வேலைவாய்ப்பு வழங்கிட வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
எண்பத்தி ஏழில் இந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் நூற்றி எட்டு சமுதாயங்களுக்காக அந்த சமுதாய மக்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்பதற்காக போராட்டத்தில் ஈடுபட்டு இன்னுயிர்த்த தியாகிகளுக்கு இன்று நினைவு தினம். இந்த நினைவு தினத்தில் முதல் முறையாக யாதவ மக்கள் இயக்கம் உயிர் நீத்த தியாகி ஒருவருக்கு தனிப்பட்ட முறையில் விழா வேடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்ற கருத்து உங்களிடம் ஏற்படலாம். ஏனென்று கேட்டால் இருபத்தி ஓரு தியாகிகளை படம் வைத்துதான் நினைவஞ்சலி செலுத்துகிறார்கள். நீங்கள் தனி ஒருவரை வைத்து நினைவஞ்சலி செலுத்துவது நியாயமா என்ற கேள்வி எல்லோருக்கும் எழும்பலாம். சரியான கருத்து தான், அதில் மாற்று கருத்து அல்ல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த இருபத்தி ஓரு உயிர்கள் மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ், மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வன்னிய பெருமக்கள் தான் என்பதை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த இருபத்தி ஓரு உயிர்களும் வன்னிய உயிர்களே அப்படி என்ற பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் தான் ஒரு வரலாற்று பிழை இருந்திருக்கிறது. அதில் இறந்தது பதினெட்டு உயிர் வன்னிய உயிர்கள், மீதி மூன்று உயிர் மாற்று சமுதாயம். ஒருவர் யாதவர், ஒருவர் நாய்க்கர், ஒருவர் ஆச்சாரி. நாங்கள் கேட்பதெல்லாம் ஒட்டுமொத்த சமூகங்களுக்காக, அதாவது நூத்தி எட்டு சமூகங்களுக்காக போராடி துப்பாக்கி சூட்டில உயிரிழந்திருக்கின்ற அந்த வீரரை ஏன் அடையாளம் சொல்லி பெயரை மறுப்பது ஏன்? ஒருவர் தியாகம் பண்ணி இந்த சமுதாயங்களுக்காக உயிர் நீத்திருக்கிறார். அப்பேற்பட்ட தியாகி கடமலைப்புத்தூர் மணி யாதவ். அந்த மணி யாதவை இன்று வரை அடையாளப்படுத்துகிறவர்கள் இவர் யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவர் என்ற அடையாளத்தை இந்த முப்பத்தைந்து ஆண்டு கால மேலாக தொடர்ந்து விழா எடுத்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்கள், அனைத்து கட்சி தலைவர்கள், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் இவரை ஏற்க மறுக்கிறது? இதை நாங்கள் எல்லாம் பார்த்து கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கிறோம். எங்களுக்கு ஏன் இந்த விழா நடத்த வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது என்றால், இது சமூக நீதிக்கான போராட்டம். சாதி பார்த்து பிரிக்கக்கூடாது என்பது எங்களோட கருத்து, அதில் மாற்று கருத்து அல்ல. ஆனால் ஒருவரை வஞ்ச வஞ்சனப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் என்பதை அறிந்துதான் அண்ணன் சமூக நீதி போராளி கடமலைப்புத்தூர் மணி யாதவ் அவர்களுக்கு யாதவ மக்கள் இயக்கம் சார்பாக தமிழகத்தில் முதல் முறையாக விருதாச்சலத்தில் அவர் நினைவு படத்தை திறந்து நினைவஞ்சலியும் வீர வணக்கம் செலுத்தியிருக்கின்றோம். அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், இது இந்த இருபத்தி ஓரு தியாகிகள் படம் நன்றாக பார்க்க வேண்டும். உயிர் நீத்த இருபத்தி ஓரு தியாகிகள் படம். அதுல இதுல மணி யாதவ் என்ற பெயர் எங்கேயாவது வருவதா என்று சென்று பாருங்கள். ஆனால் மணி யாதவ் போட்டோ இருக்கிறது. அந்த போட்டோவில கீழே வேலு என்று பதிவு செய்து ஒரு வீரனின் வரலாறை மறைக்க பார்க்கிறார்கள், மறைத்திருக்கிறார்கள். அவர் வீரம் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை தவறு என்று சுட்டி காட்டுகின்றோம். அதே ஒரு இதுல எல்லார் பேரையும் போட்டிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா அந்த மூணு மாற்று சமூகத்தின் பெயரையோ அவர்களையோ அடையாளப்படுத்த விரும்பவில்லை. அடுத்தது சித்திரை முழு மாநாடு சென்னையில் மாமல்லபுரத்தில் நடந்தது. அப்போது மணி யாதவன் அவர்கள் படத்தையே மாற்றி அமைத்திருக்கிறார்கள்.
இதையெல்லாம் பார்த்து கொண்டு ஒரு சமுதாயத்துக்காக இயக்கம் நடத்துகிறோம் நாங்கள், சமுதாயத்திற்காக போராடி கொண்டிருக்கும் நாங்கள், ஒரு சமுதாயம் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும், கல்வி வேலை வாய்ப்பில் அதிகாரம் பெற வேண்டும் போராடி கொண்டிருக்கிற யாதவ மக்கள் இயக்கம் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது சரியாகுமா என்ற எண்ணம் தோன்றியதால் தான் இந்த வீரனை, இந்த கடமலைப்புத்தூர் மணி யாதவ் அவர்களை இந்த மக்களுக்கு, இந்த உலகிற்கு ஒரு வீரன் இந்த சமுதாயத்திலிருந்து தான் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்றாலும் மாற்று நூத்தி எட்டு சமுதாயங்களுக்காக போராடி துப்பாக்கி சூட்டில உயிரிழந்திருக்கின்றான் என்ற கருத்தை இன்று விருதாச்சலத்தில் இந்த யாதவ மக்கள் இயக்கம் பதிவு செய்திருக்கிறது. இது சரியா தவறா என்பதை உங்களிடம் விட்டு விடுகிறேன். ஒரு உயிர் நீத்த போராளியின் பெயர், புகைப்படம், அடையாளம் மறுக்கப்படுகிறது என்றால் அதை கேட்கக்கூட இத்தனை ஆண்டுகளாக என் முன்னிறுத்திய அமைப்புகள் கேட்கவில்லை. ஆனால் நாங்கள் அதற்காக வரவில்லை. எங்கள் சமூகத்தின் அரசியல் அதிகாரம், சம உரிமை எங்களுக்கானதை நாங்களே பெற்றுக்கொள்வோம் என்ற அடிப்படையில் தான் யாதவ மக்களுக்கு தோன்றிருக்கின்றோம். ஆகவே இந்த விழாவை நாங்கள் இன்று விருதாச்சலத்தில் பொறுப்பாளர் அழைத்து ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அடுத்த கட்டமாக இந்த எண்பத்தி ஏழு இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தமிழக முதல்வர் சிலை வைக்கின்றார், நினைவு தூண் எழுப்புகின்றார். சரி, வரவேற்கிறோம். ஆனால் நூத்தி எட்டு சமுதாயங்களுக்காக போராடி உயிர் நீத்த அந்த குடும்பத்தின் நிலையை இந்த தமிழக முதல்வரோ இல்லை இதற்காக போராடுகிறவர்களோ எண்ணி பார்த்தார்களா என்றால் இல்லை. காரணம், அந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிரிழந்த குடும்பத்திற்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் தமிழக அரசு வழங்குவதாக கேட்டறிந்தேன். இந்த இடஒதுக்கீட்டில் இருந்த அத்தனை குடும்பங்களும் இன்று மிகவும் கடுமையான சூழலில் இருக்கிறார்கள். இரண்டாயிரம் ரூபாய் வைத்துக் கொண்டு அந்த குடும்பம் நடத்த முடியுமா என்ற கேள்வி எழும்புகிறது. ஆகவே தமிழக அரசு மாதந்தோறும் மாதம் ஐந்தாயிரம் ரூபாயை நிதியை உயர்த்தி தர வேண்டும் என யாதவ மக்கள் இயக்கம் சார்பாக கோரிக்கையாக வைக்கின்றோம். அடுத்த கட்டமாக இன்று நூத்தி எட்டு சமுதாயங்கள் மாணவர்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் இன்று உயர்ந்து நிற்கிறார்கள். அதற்கு காரணம் இந்த இருபத்தி ஓரு உயிர்கள். எந்த கல்விக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் உயிரிழந்தார்களோ அந்த குடும்பத்திற்கு எந்த விதமான பயனும் நேரடியாக இல்லை. இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிரிழந்த அந்த குடும்பத்திற்கு நேரடி மாதம் இரண்டாயிரத்தை தவிர்த்து எந்த பயனும் தமிழக அரசு வழங்கவில்லை. ஆகவே அந்த குடும்ப வாரிசுதாரர்களுக்கு, அவர்கள் பையன் இருக்கலாம், பேரன் இருக்கலாம், யாரோ ஒருவருக்கு இன்னைக்கு நூத்தி எட்டு சமூகங்கள்ல இவர் உயிர் போனதால தான் பல்வேறு வேலைக்கு சென்றிருக்கிறார்கள், கல்வியில இடம் கிடைத்திருக்கிறது, பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறார்கள். ஆகவே தமிழக முதல்வர் இந்த குடும்பத்திற்கு அவர்கள் கல்வி தரத்தின் அடிப்படையில் எட்டாவது படிச்சிருக்கலாம், பத்தாவது படிச்சிருக்கலாம், பன்னெண்டாவது படிச்சிருக்கலாம், ஒரு டிகிரி முடிச்சிருக்கலாம். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு அரசு வேலையை வழங்க வேண்டும். பின்னர் அந்த குடும்பங்கள், நான் பேசியதில் நிறைய குடும்பங்கள் சொந்த வீடு இல்லாத கூட தான் அந்த குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இருபத்தி ஓரு குடும்பங்களும் சொந்த வீடு இல்லாமல் ஊரை விட்டு போயிட்டு சென்னையில் பல பேர் கூலி வேலை செய்கிறாங்க. அதற்கு எடுத்துக்காட்டு கடமலைப்புத்தூர் மணி குடும்பமே சொந்த ஊரில் இல்லை, சென்னையில் கூலி வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் சொந்த ஊரில் ஒரு மூன்று சென்ட் இடத்தை வழங்கி அவர்களுக்கு அந்த ஊரில் நிரந்தர குடியிருப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். அந்த பாதிக்கப்பட்ட இருபத்தி ஓரு தியாகிகளுக்கும் அவர்கள் சொந்த ஊரிலே ஒரு வீடை அவர்களுக்கு கட்டமைத்து தர வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக விருதை மாநகரில தமிழக முதல்வருக்கு கோரிக்கையாக வைக்கின்றோம். நான் மீண்டும் டாக்டர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களையும் மத்திய முன்னாள் அமைச்சர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் கேட்டுக்கொள்வது, நீங்கள் இந்த இந்த ஆண்டு பதிவு செய்திருக்கின்ற பதிவிலே ஒரு மாநில தலைவர், ஒரு இயக்கம் நடத்துகின்றவர், ஒரு கட்சி நடத்துகின்றவர், நான் இதெல்லாம் ஆதாரமாகத்தான் பேச வேண்டும் என்பதற்காக எடுத்து வைத்திருக்கின்றேன். இது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்போ மூ ரெண்டு தினத்துக்கு முன்பாக தியாகிகளுக்கு நினைவஞ்சலி செலுத்தியிருக்கின்றார். அதிலே கடமுளமுத்தூர் மணியின் பெயர் இல்லை, வேலு என்று பதிவு செய்திருக்கின்றார். ஆனால் சில இடங்களில மணியின் பெயர் வருகிறது, ஆனால் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்படுகிறது. ஒரு தலைவர் அவர் இங்க பாருங்க, கடைசி பேர் தான் வரும், வேலுன்னு வருது பாருங்க. அப்போ ஒரு உயிர் நீத்த தியாகியின் பெயரையும் அவர் புகைப்படத்தையும் ஏன் மறுக்கிறீர்கள்? அந்த உயிருக்கு என்ன மதிப்பு இருக்கிறது? அப்போ இந்த சமுதாயத்திற்கான அங்கீகாரத்தை வழங்க மறுக்கிறீர்களா? இனி ஆண்டுதோறும் தமிழ்நாடு முழுவதும், இது தொடக்கம் தான் விருதை மகநகர், இனி தமிழ்நாடு முழுவதும் அண்ணன் ஐயா கடமலைப்புத்தூர் மணி யாதவ் அவர்களுக்கு விழா எடுப்போம், விழா எடுப்போம் யாதவ மக்கள் இயக்கத்தின் சார்பில். நன்றி, வணக்கம்.